பொறாமையால் ஏற்பட்ட இழப்பு. கந்தசாமி திருநின்றவூரில் பல ஆண்டுகளாக ஒரு ஜவுளி கடை நடத்தி வந்தார். கடை தெருவில் அவருடைய ஒரு ஜவுளி கடை மட்டும் இருந்ததால் நகரத்து மக்கள் அவரது கடையிலிருந்தே துணிமணிகள் வாங்கி வந்தனர். கந்தசாமி வியாபாரத்தை சிறப்பாக செய்து ஏராளமான செல்வம் சேர்த்தார். ஒரு நாள் அதே கடை தெருவில் அவருக்கு போட்டியாக மாணிக்கம் என்ற வெளியூர் இளைஞன் ஜவுளி கடையை திறந்தான். இளைஞர்களையும் பெண்களையும் கவரும்படி புதிய வகை துணிகளை அவன் விற்பனை செய்ததால் மக்கள் அங்கு குவிந்தனர். கந்தசாமியின் வியாபாரம் மந்தமாகியது. மாணிக்கத்தின் மீது பொறாமை கொண்ட கந்தசாமி அவன் வியாபாரத்தை தடுப்பதற்காக விலை உயர்ந்த நவீன துணிமணிகளை இறக்குமதி செய்தார். கடையையும் பெரியதாக்கி கண்கவரும் வகையில் அலங்காரம் செய்தார். சினிமா கலைஞர்களை வரவழைத்து தன் கடைக்கு வியாபாரம் செய்தார். இதனால் அவரது சொத்துக்கள் பெருமளவில் கரைந்தன. ஆனாலும் குறைந்த லாபத்தில் அதிக விற்பனை என்ற கொள்கையை கொண்டிருந்த மாணிக்கத்தின் கடையில்தான் அதிகமாக வியாபாரம் நடந்தது. இதை கண்டு கொதித்த கந்தசாமி வேறு வழியின்றி மிக குறைந்த லாபத்துக்கு துணிகளை விற்க முன் வந்தார். பல லட்ச ரூபாய் செலவுகளோடு விற்பனையை கணக்கிட்டு பார்த்தால் கடைசியில் நஷ்டம்தான் மிஞ்சியது. உடனே மாணிக்கத்தின் மீது பொறாமை கண்மூடித்தனமாக அதிகரிக்க அவர் தன் சிந்திக்கும் திறனை இழந்தார். மாணிக்கத்தின் கடைக்கு தீ வைக்க ஒரு கூலிப்படையை ஏவினார். ஒரு நாள் இரவு மாணிக்கத்தின் கடை தீப்பிடித்து எரிந்தது. அங்கிருந்த துணிமணிகள், பணம் என அனைத்தும் சாம்பலான பின்தான் கந்தசாமியின் மனது திருப்தி அடைந்தது. ஆனால் மாணிக்கம் கொடுத்த புகாரின் பேரில் தீவிர விசாரணை நடத்திய காவல்துறையினர் தீ வைத்த கூலிப்படையினரை கைது செய்து விசாரித்தனர். அவர்கள் கந்தசாமியை காட்டி கொடுத்ததால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். கந்தசாமியின் கடை சீல் வைக்கப்பட்டது. மாணிக்கம் தன் கடையை காப்பீடு செய்திருந்ததால் இழப்பு தொகை கிடைத்தது. மீண்டும் வியாபாரத்தை தொடர்ந்தான். பொறாமையால் அறிவு கண் மூடப்பட்டு தீய வழியில் சென்று வெற்றி பெற நினைத்ததால் கடைசியில் பெரும் துன்பத்தையே சந்திக்க நேரிடும். நீதி: பொறாமை தன்னிடம் உள்ள சொத்தையும் சேர்த்து அழித்துவிடும். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.